Hi friends, welcome to Exams Efficient. இந்த சேனலில் போடப்படுகின்ற அத்தனை வீடியோஸையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கணும்னா இந்த வீடியோக்கள் தெரிகிற இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி வந்து பக்கத்தில் தெரிகின்ற அந்த பெல் பட்டன் பார்த்தீங்களா, அந்த பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணி போட்டு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் இந்த சேனலில் போடப்படுகின்ற அத்தனை வீடியோஸ் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும். அது மட்டுமன்றி இந்த சேனலில் வந்து ஏற்கனவே போடப்பட்ட வீடியோஸை பார்க்கறது வந்து இந்த சேனலோட நேமை வந்து கிளிக் பண்ணி போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் எந்த கிரேட்டுக்குரிய வீடியோஸ் உங்களுக்கு தேவையோ அந்த.
வணக்கம் பிள்ளைகளே. இந்த வீடியோவில் நாங்கள் உருவங்களை எண்ணுவோம். அப்ப எத்தனை உருவங்கள் இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் இப்ப பார்க்க போறோம். சரிதானே? பாருங்கோ இந்த படத்தை. இந்த படத்திலே எத்தனை சேவல்கள் இருக்கின்றன என்று எண்ணுவோம். எண்ணுங்கோ பாப்பா. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்ப எத்தனை சேவல்கள் இருக்கின்றன? ஐந்து. சரிதானே பிள்ளைகளே? சரி, என்ன அப்புறம் திருப்பி எண்ணுங்கோ பாப்பா. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்ப எத்தனை சேவல்கள் இருக்கின்றன? ஐந்து. சரி, அடுத்ததை பாப்போம். இங்க பாருங்கோ, கார்கள் நிக்குது. என்ன கார்கள் எல்லாம் நிக்கணும் இந்த படத்துல. எத்தனை கார் இருக்குதுன்னு பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எத்தனை கார்கள்? நான்கு. திருப்பி ஒரு எண்ணுங்கோ பாப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அப்ப நான்கு கார்கள் இருக்கின்றன. அடுத்தத பாருங்க, பட்டம். என்ன உங்களை பட்டம் நல்ல விருப்பம் தானே? பட்டம் எத்தனை பட்டம் இருக்கின்றது என்று பாருங்கோ. ஒன்று. எத்தனை பட்டம்? ஒன்று. சரி, இங்கே பாருங்க, இதுல எத்தனை கொக்குகள்? எத்தனை கொக்குகள் நிற்கின்றன? ஒன்று, இரண்டு. இரண்டு கொக்குகள் என்ன? திருப்பி இருக்கா எண்ணுங்கோ பாப்பா. ஒன்று, இரண்டு. இரண்டு கொக்குகள் நிற்கின்றன. சரி, அடுத்த படத்தை பார்ப்போம். இங்க பாருங்கோ, பந்துகள் என்ன? எத்தனை பந்துகள் இருக்கின்றன இருக்கா எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு பந்துகள். ஒரு திருப்பி எண்ணுங்கோ பாப்பம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு பந்துகள் இருக்கின்றன. அடுத்ததை பார்ப்போம். இங்க பாருங்கோ, என்ன படம் சொல்லுங்க பாப்போம். கடிகாரர் பூசணிக்காய் என்ன சாப்பிட்ற நீங்களோ? ஆ, அப்ப எத்தனை என்று எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று. எத்தனை இருக்கின்றன? மூன்று. ஒரு கவடிவா பாருங்கோ. ஒன்று, இரண்டு, மூன்று. கெட்டிக்கார பிள்ளைகள். அப்ப இந்த படங்கள் எல்லாம் பார்த்து நீங்கள் எண்ணி போட்டீங்கள் என்ன? சரி, உருவங்களுக்கு பொருத்தமான எண்களை எழுதுவோம். சரிதானே பிள்ளைகள்? இப்ப நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொல்லி தந்தேன் நான் தானே. உருவங்கள் என்ன எண்களை நாங்கள் எழுதி பார்த்த நாங்கள் என்ன எண்ணி எழுதி பார்த்த நாங்கள். இனி என்ன செய்ய போறேன்? இந்த முதல் இருக்கிற ரெண்டு படங்களையும் டீச்சர் சொல்லி தருவேன், சரியோ? ஆனா மிச்சத்தை நீங்கள்தான் பயிற்சி புத்தகத்துல செய்ய போறீங்கள். விளங்கினது தானே? அப்ப கவனமாக அவதானிக்க வேண்டும். பாருங்கோ, இதுல எத்தனை படம் இருக்குன்னு எண்ணுங்கோ பாப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று. அப்ப மூன்று படங்கள் இருக்கின்றன என்ன? அப்ப நீ இதுல நாங்கள் எத்தனை என்று எழுத போறோம்? மூன்று என்று எழுத போகின்றோம். அடுத்ததை பாருங்கோ. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அப்ப ஆறு படங்கள் இருக்கின்றன. அப்ப ஆறு என்று எழுத போகின்றோம். அதே போல இதுல பாருங்கோ எத்தனை படம் இருக்கண்டு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து படங்கள் இருக்கு. சரிதானே? இதை நீங்கள் பயிற்சி கொப்பியில் எழுத போறீங்கள். அதே போல இங்க பாருங்கோ, ஒன்று, இரண்டு. அப்ப இரண்டு என்று எழுதுவீங்கள் என்ன? அதே போல இதை எண்ணுங்கோ பாப்பா. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு படங்கள் இருக்கின்றன என்ன? அதை நீங்கள் இந்த பெட்டிக்குள்ள எழுத வேண்டும். இங்க பாருங்கோ, எத்தனை படம் இருக்கு? ஒன்று. அப்ப ஒன்று என்று சொல்லி இந்த பெட்டிக்குள்ள எழுத வேண்டும். இங்கே பாருங்க, எத்தனை படம் இதுல இருக்குது? ஒன்றா? இல்ல, வடிவா பாருங்கோ. ஒன்று, இரண்டு, மூன்று. அப்ப இதுக்குள்ள எத்தனை போடுவீங்கள்? மூன்று என்று எழுத போறீங்கள் என்ன? சரி, இங்க பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அப்ப இந்த பெட்டிக்குள்ள எத்தனை போடுவீங்கள்? நான்கு என்று போடுவீங்கள் என்ன? சரி, இதை நீங்கள் எங்க செய்ய வேணும்? உங்களுடைய அப்பியாச கொப்பியில நீங்கள் எழுத வேண்டும். சரிதானே பிள்ளைகள்? விளங்கினதோ?
சரி, கெட்டிக்காரர் நல்லா அழகாக எழுதி எனக்கு காட்ட வேணும். சரியா?